வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Astroselvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் திருமண சம்பந்தமான தோஷங்கள் வரிசையில் சூரிய பகவானால் உண்டாகக்கூடிய தோஷங்களை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். பொதுவாகவே வந்து சூரிய சூரிய சூரியன் வந்து வேதத்தில் வந்து பாவின்னு தான் சொல்லி வச்சுருக்கிறாங்க. இயற்கை பாவி கிடையாது, பாவி. இவர் வந்து ஒரு அரை சுபர் அரை பாவி, அந்த கேட்டகரியில் வந்து இவர் வருவார். ஸோ சூரிய பகவான் அவருடைய கேரக்டர் நேச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடக்கி ஆளுகின்ற தலைமை, நமக்கு கீழே தான் வந்து அவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நினைக்கிற ஒரு மனப்பான்மை. நான் அவர் வந்து ராஜா, ஓகேங்களா? அவர் வந்து ராஜா, நமக்கு நான் நமக்கு நம்ம சொல்கிறது எல்லாருமே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாமினேட்டிங் கேரக்டர் தான் வந்து சூரிய பகவான். அது மட்டும் கவர்மெண்ட், அரசாங்கம், அரசு சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் சொல்கிறது வந்து தான் எல்லா விஷயங்களும் சொல்கிறது சூரியன். ஸோ அப்படிப்பட்ட சூரிய பகவான் ஒருத்தருடைய ராசி கட்டத்தில் ஒரு சில இடங்களில் இருக்கும் பொழுது தோஷத்தை வந்து கண்டிப்பாக உண்டு உண்டு பண்ணுவதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அது எந்த இடங்கள்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து யாரோட ஜாதகத்தில் ரெண்டு ஏழு எட்டு இந்த மூணு இடங்களில் சூரியன் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல தோஷங்களை வந்து அவர் வந்து தரவே செய்கிறார். ஸோ இரண்டாம் பாவத்தில் இருக்கின்ற சூரிய பகவான், சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வேகமான ஒரு கிரகம். அதே சமயத்தில் வந்து ரொம்ப ஒரு ஹார்ஸாக பேசுகின்ற கிரகங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசுகிற பேச்சு செயல் எல்லாமே வந்து கொஞ்சம் டாமினேட்டிங் பண்ணுற கேரக்டரமாக இருக்கிறனால நம்ம லைஃப் பார்ட்னருக்கு வந்து அது வந்து சில நேரங்களில் வந்து அது மனக்கசப்பையும் மன உளைச்சலும் ஏற்படுத்துவதாக இருப்பதனால ஸோ அது ரெண்டாம் பாவத்தில் சூரியன் இருந்தாலும் தோஷத்தை உண்டு பண்ணுகிறார். ஸோ அதேமாதிரி ஏழாம் பாவத்தில் ஸோ ஏழாம் பாவத்தில் வந்து சூரிய பகவான் அமையப்பெற்றவர்கள் வந்து அவங்க லைஃப் பார்ட்னர் வந்து இவங்களை வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருவாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு மேச லக்னம், ஏழாம் பாவமான துலாமில் வந்து சூரியன் இருக்கிறார் சூரியன் இருக்கிறார் என்றால் ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப் பார்ட்னர் வந்து இவருக்கு வரக்கூடிய மனைவியோ அல்லது கணவனோ வந்து இவங்களை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரில் வந்து அமைகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி எட்டாம் பாவமான மாங்கல்ய ஸ்தானமான எட்டாம் பாவம் எட்டாம் பாவத்தில் சூரிய பகவான் இருக்கும் பொழுது அவர் வந்து திருமண தடையிலையும் திருமணம் தாமதமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து சூரிய பகவான் வந்து கண்டிப்பாகவே செய்ய செய்கிறார். ஓகே, ஸோ இந்த மாதிரியான திரு மூன்று இடங்களில் வந்து சூரிய பகவான் இருக்கும் பொழுது சூரிய சூரிய பகவான் தோஷத்தை வந்து நம்ம உண்டு பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது அனுபவத்தில். ஸோ இதுக்கு வந்து விதிவிலக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, எப்பயும் போல் சூரிய பகவானோட வேறு வேறு கிரகங்கள் ஏதாச்சும் சேர்ந்து இருந்தாலோ இல்லைனா வந்து சுக்கிரனின் தொடர்பு, குருவின் தொடர்பு, குருவின் பார்வை, சுக்கிரனின் பார்வை இருந்தாலும் இந்த தோஷங்கள் வந்து மட்டுப்படுறதை வந்து நம்ம பார்க்க முடியுது. அதே சமயத்தில் இன்னொரு இன்னொரு ஆங்கிளில் நம்ம பார்க்குறப்ப வந்து சூரியனோட வந்து சனியை சேர்ந்து இந்த மூணு இடத்துல மூணு இடங்களில் உட்காந்துருந்தாலும், அதே மாதிரி சூரியனோட சேர்ந்து செவ்வாய், ராகு, இந்த மாதிரி கேது, இந்த மாதிரி பாவ கிரகங்கள் வந்து இந்த மூணு இடங்களில் உட்காந்துருந்தாலும் அந்த தோஷத்தின் தன்மை வந்து இன்னும் அதிகமாக தான் செய்ததை தவிர குறையிற மாதிரி கிடையாது, ஓகேங்களா? இப்போ செவ்வாய் தோஷத்துக்கு வந்து நம்ம என்ன பார்த்தோம், செவ்வாய் தோஷம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட வேறு எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லையான்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக இப்போ ஸோ சூரிய பகவானோட வந்து சனியை சேர்ந்து ரெண்டாம் பாவத்துலேருந்து உட்காந்துருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த ரெண்டாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா நசி நசியவே செய்கிறது. அதேமாதிரி ஏழாம் பாவமும் சரி எட்டாம் பாவமும் சரி நசியவே செய்கிறது. ஓகே, சூரிய பகவானோட இயற்கை இயற்கை பாவர்கள் சேராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் குருவோட பார்வையோ அல்லனா சுக்கிரனோட சேர்க்கையோ சூரிய பகவானுக்கு வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த சூரிய பக சூரிய பகவானால் உண்டான தோஷங்கள் வந்து நல்ல நல்ல முறையவே குறைஞ்சி அவங்க வந்து திருமண வாழ்க்கையும் சிறப்பாக அமைவதை நாம் அனுபவத்தில் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு இன்னொரு விதிவிலக்கா என்னென்னு பார்க்குறப்ப வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு வந்து சூரிய பகவான் ஏழில் இருந்தால் பெருசாக தோஷம் தர மாட்டார். அதேமாதிரி வந்து கடக லக்னத்துக்கு வந்து சூரியன் வந்து தோஷம் தர மாட்டார். தனுசு, மீனம், ஸோ மேசம், விருச்சிகம், ஸோ இந்த மாதிரியான நட்பு லக்னம் நட்பு லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய சூரியனால் உண்டாகக்கூடிய இந்த சூரிய தோஷம் வந்து பெருசாக அந்தளவுக்கு வேலை செய்யாது. அது பகைக்கிரகங்களான கும்ப லக்னம், அந்த மாதிரி மகர லக்னம், இந்த லக்னங்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து இருக்கும் பொழுது அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அந்த திருமண வாழ்வில் வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகளை வந்து உண்டாக்க உண்டு பண்ணவே செய்கிறார். அதேமாதிரி சூரியன் வந்து லக்ன சுபர்களின் சாரம் பெற்றிருந்தாலும் சரி, லக்ன சுபர்களான இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கும்பலக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஸோ சூரியனோட சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும், அதான் லக்ன சுபர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த லக்ன சுபர்கள் வந்து சூரியனோட சேர்ந்திருந்தாலும் சரி, அதேமாதிரி வந்து லக்ன சுபர்களின் பார்வையில் பெற்றிருந்தாலும் சரி, சூரிய பகவானால் வந்து பெருசாக தோஷத்தை எதுவும் பண்ண முடியாது. அந்த தோஷங்களின் பெர்சன்டேஜ் வைஸ் வந்து அந்த தோஷங்கள் வந்து அப்படியே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியான விதிவிலக்குகள் எல்லாமே அப்பாற்பட்டு சூரியன் வந்து எதுலேயுமே மாட்டாமல் இருந்தால் தான் சூரிய பகவானால் உண்டான தோஷம் தோஷங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை செய்யும். அப்படியே இருந்தாலும் அந்த சூரிய தசையோ சூரிய தசையோ சூரிய தசை வந்து அவங்களுக்கு வரவில்லை என்றால் அந்த தோஷத்தை பற்றி அவங்க கவலைப்பட தேவை கிடையாது. இப்போ சரி சார், சரி ஓகே சார், இந்த விதிவிலக்குகள்லாம் விதிவிலக்குகள் எல்லாமே வந்து எனக்கு வந்து மாட்டலை, சூரியன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரெண்டாம் பாவத்தில் தனியாக உட்காந்துருக்கிற, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வருமானு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ அந்த சூரிய மகாதசை வந்து நடப்பில் இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சூரிய மகாதசையும் எனக்கு நடப்பிலே இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து பிரச்சனை இருக்க வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் திருமங்கலங்குடி, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற திருமங்கலங்குடி சூரியனார் கோயில், திருமங்கலங்குடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனார் கோயில், சூரியனார் சூரியனார் கோயிலில் போயிட்டு நீங்கள் முறைப்படியான வந்து ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வந்தாவே போதும், அந்த சூரிய பகவானால் ஏற்படுகின்ற தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி அடைஞ்சு உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிடைத்து தாம்ப தாம்பத்திய வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் மிக சிறப்பாக அமையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வேந்திரன். நன்றி, வணக்கம்.